வணக்கம் நேயர்களே. இப்போ ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி அஞ்சு வரை நடக்க போகிற வருஷம் பேர் குரோதி வருஷம். அப்படிப்பட்ட அந்த குரோதி வருஷத்திய விருச்சிக ராசியோட பலன்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறது. இது ஒரு ஆண்டு பலன். இந்த விருச்சிக ராசியானது விசாகம் பாதம் நான்கு, அனுஷம் மற்றும் கேட்டை ஆகிய இந்த மூன்று நட்சத்திரங்களும் சேர்ந்தது தான் இந்த விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுடைய குருபலனை பார்த்தோம்னா, குரு உங்களுடைய ராசியிலிருந்து ஆறாவது வீட்டில் இருக்கிற இடம். இது வந்து அவ்வளோவா உகந்த இடம் இல்லை. இது ரோக ருண சத்ருஸ்தானமாக இருக்கிறது. இந்த ஒரு காரணத்தினால உங்களுக்கு நிறைய எதிரிகளோட தொல்லை அதிகமாக இருக்கும். இதனால் சிறு சிறு உடல் உபாதைகளும் வந்து வந்து போகும். அதனால் கொஞ்சம் நீங்கள் மனசில் கொஞ்சம் சங்கடங்கள் இதெல்லாம் அதிகமாயிட்டே தான் இருக்கும். பொருளாதார நெருக்கடிகள் வந்து ரொம்ப அதிகமாகவே உங்களுக்கு சேர்ந்துட்டுருக்கும். மற்றும் இந்த கடன் வாங்கி இல்லை கடன் கொடுக்குற ஒரு சில பிரச்சனைகளால் உங்களுக்கு மனவிருத்தி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் இது எல்லாமே ஒரு ஒரு மாதத்துக்கு தான். அதாவது ஏப்ரல் மாதம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதம் அந்த குரு ஆறாவது வீட்டில் இருந்து மே மாதம் ஒன்றாந்தேதி குரு பெயர்ச்சி நடக்கிறச்ச அவர் ஏழாம் வீட்டுக்கு மூவ் ஆயிடுறாரு. ஸோ ஏழாம் வீட்டு வந்து ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பிரகாசமான இடம் குருவுக்கு. அந்த ஒரு இடத்துல இருந்து உங்களுக்கு ஒரு புதிய வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்கான யோகத்தை கொடுக்கக்கூடியவர் இந்த குரு பகவான். அதே போல் முன்னாடி இருந்த அந்த கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்டமான விஷயங்களும் கடன் பிரச்சனைகளும் அது அத்தனையும் தீர்ந்து ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு நிலைமைக்கு நீங்கள் போவீங்க. அதே போல் திருமணம் ஆகாமல் ரொம்ப நாளாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஏதோ ஒரு ரீசனால் கைவிட்டு போகிறதோ இல்லைன்னா திருமணம் தள்ளி போகிறதோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள்லாம் மாறி உங்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய ஒரு யோகம் ரொம்ப பிரகாசமாகவே இருக்குது. ஞாபகம் வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்துலேருந்து இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல இனிமையான காலமாக இருக்க போகுது. அடுத்ததாக சனி பகவானுடைய இடம் பார்த்திங்கன்னா நாலாவது இடத்துல இருக்கிறது. இது அவ்வளோவா ஒரு உகந்த இடம் இல்லை. இது வந்து அர்த்தாஷ்ட சனி காலம் அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா அஷ்டமம் அப்படின்னா வந்து எட்டாம் இடம், அர்த்தாஷ்டமம் அப்படின்னா வந்து நாலாவது இடம். அப்படிப்பட்ட நாலாவது இடத்துல இருக்கிற காரணத்தினால செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த செலவுகள்லாம் சுப செலவுகள்ன்ட்டும் சொல்லலாம். எக்ஸாம்பிள், உங்கள் குழந்தைங்க வந்து வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் லட்சக்கணக்கான பணத்தை அங்கே நீங்கள் செலவிட நேரிடலாம். இல்லை வீடு கட்ட வேண்டிய ஒரு நேரம் வரும். வீடு வந்து கொஞ்சம் பழசாயிருக்கலாம், இதை கட்டணுன்ற ஒரு நேரம். அதெல்லாமே ஒரு செலவு தான். ஆனால் சுப செலவுகளாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குரு பகவான் வந்து உங்களுடைய ஏழாம் வீட்டுக்கு வர காரணத்தினால. இந்த அர்த்தாஷ்டம காலத்தில் நிறைய பேருக்கு கடன் நிறைய வாங்கி அதை கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை வர போகலாம். அதனால் தயவு செய்து நீங்கள் புதிய வாகனமோ இல்லை ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையோ இதை செய்யணுன்றதுக்காக கடனை வாங்கி கஷ்டப்படாதீங்க.
இந்த அதிகமாக ட்ராவல் செய்யக்கூடியவங்க கொஞ்சம் வண்டி வாகன விஷயங்களில் ஜாகிரதையாக இருந்துக்கோங்க. அது ரிலேட்டடாகவும் உங்களுக்கு செலவுகள் நேரிடலாம். அடுத்ததாக ராகு ஐந்தாம் இடத்துலையும் கேது பதினொன்றாம் இடத்துலையும், அதாவது கேது இருக்கிறது வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. ஆனால் ராகு ஐந்தாம் இடத்துல இருக்கிறது அவ்வளோ உகந்த இடம் இல்லை. இந்த ராகுவோட ஐந்தாம் இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்பயோ செஞ்ச ஒரு சில சிறிய தவறுகள் இப்பொழுது உங்களை சுட்டி காட்டி நீங்கள் ஒரு மன விரக்தி அடையிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. பைக்கில் போகும்போது ஹெல்மெட் போடாமல் போகிறது போன்ற சின்ன சின்ன விஷயங்கள்லையும் போலீஸ்கிட்டேயோ இங்கெல்லாம் மாற்றுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. கேது பகவான் பதினோராவது இடத்துலேருந்து உங்களுக்கு லாபஸ்தானத்தை கொடுத்தாலும், ஆனால் நிறைய பேருக்கு இந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணுற காரணத்தினால லாஸ் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ விருச்சிக ராசி நேயர்கள் எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடித்து நல்ல நேர்வழியில் போய் நீங்கள் ஒரு வியாபாரத்தை பண்ணிங்கன்னா அதில் வெற்றி பெறுவீங்க. மற்றும் கடன் அதிகமாக வாங்காதீங்க, வாங்கினீங்கன்னா கொஞ்சம் சிக்கலான ஒரு காலமாக தான் இருக்குது. இந்த விருச்சிக ராசி நேயர்கள் சனிக்கிழமை தோறும் முடிஞ்சால் ஒரு பதினோரு அல்லது இருபத்தி ஓரு குழந்தைங்களுக்கு அன்னதானம் செஞ்சு, அதுவும் எஸ்பெஷலி இந்த சனிக்கிழமைகளில் எள்ளு பொடி சாதம் செஞ்சு குழந்தைங்களுக்கு அன்னதானமாக கொடுத்தீங்க, குழந்தைங்க இல்லைன்னா பெரியவங்க ஏழைகள் அப்படி அவங்களுக்கு அன்னதானம் செஞ்சு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நினச்ச காரியமெல்லாம் நடக்கும். கல்யாண தடை, திருமண தடை இருந்தவங்களுக்கு இது ஒரு ஒரு நல்ல காலமாகவே இது பார்க்கப்படுது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.